ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து நம்ம வீட்டு வேலையும் பார்த்துட்டு நம்ம கை குழந்தை இருந்தால் குழந்தையும் பார்த்துக்கிட்டு நம்ம எப்படி வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நேற்று வந்து இதோட ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். இது வந்து அடுத்ததாக தொடர்ச்சியாக வரக்கூடிய வீடியோஸ் தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இது பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நிறையவே சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர் வந்து நம்ம ஆரம்பிக்கலாம். அதாவது நம்ம ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி வீட்டிலே வச்சே கூட நம்ம வந்து வியாபாரம் பண்ணலாங்க. ஆமாங்க, நம்ம பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களாக இருந்தால் உங்களுக்கு இன்னும் சுலபமாக ஆகிடும். அக்கம் பக்கம் உள்ளவங்ககிட்டலாம் என்கிட்ட வளையல் இருக்குது, மணி இருக்குன்ட்டு எல்லாமே என்னென்ன இருக்கோ எல்லா பொருட்களையும் நீங்கள் வந்து காமிச்சு விற்றீங்கன்னா போதுமானது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேல் ரேட்டில் நம்ம வாங்கும்போது ரொம்பவே சீப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளிப்பே வாங்கினீங்கன்னா ஒரு அட்டையே 7 ரூபாய் 8 ரூபாய் அப்படி இருக்கும். ஒரு அட்டையிலே பார்த்திங்கன்னா 6 ஜோடி பக்கம் இருக்கும். நம்ம வந்து தனியாக விற்றிங்கன்னா ஒரு ஜோடி 5 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம விற்கலாங்க. இது ரொம்ப நல்ல லாபம் கிடைக்கும் நம்மளுக்கு. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக போகும். ஒரு கிளிப்புக்கு வந்து 2 ரூபா 3 ரூபாய்ங்கிற வீதத்தில் நீங்கள் வச்சு விற்றீங்கனாவே போதும். அது அதிக லாபம் இல்லாமல் குறைந்த லாபத்தில் நீங்கள் விற்றீங்கன்னா நிறைய கஸ்டமர் நம்மளுக்கு வந்து சேருவாங்க. ஸோ இந்த வியாபாரம் நம்மளுக்கு வந்து ரொம்ப எளிமையாகவும் செய்யலாம். அடுத்தா பார்த்திங்கன்னா மாவு தாங்க. நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய மிஷினை வச்சே கூட நம்மளுக்கு வந்து இட்லி மாவு தோசை மாவுலாம் அரைச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள்லாம் நீங்கள் வந்து போட்டிங்கனாவே நல்ல லாபம் கிடைக்குங்க. ஒரு கிலோ பார்த்திங்கன்னா இப்போலாம் 25 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் கிடைக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு 2 ரூபா 3 ரூபா கம்மி பண்ணி விற்றாலும் உங்களுக்கு நல்ல லாபம் வந்து கிடைக்கும் இந்த மாவு மில்லில். ஓகேங்களா? நம்ம வெளியே போய் தான் வேலை செய்யணும் அப்படின்லாம் அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருந்தபடியும் நம்ம இந்தமாரி வேலைகளையும் பார்க்கலாம். ஸோ வீட்டில் நம்ம இருந்து அரைச்சி கொடுக்கறனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் மக்களுக்கு வந்து நம்ம ஏசி நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான முறையிலேருந்து நம்ம மாவு அரைச்சி தரப்படும்னு போட்டிங்கனாவே கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கஸ்டமர் தேடி வந்து வாங்குவாங்க. ஸோ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கடைகளில் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா வியாபாரம் ஆகுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி தாங்க. ஊதுபத்தி பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து சொல்லியும் தராங்க. உங்கள் ஊர் மாவட்டத்தில் வந்து எங்கே சொல்லி தராங்க அப்படின்னு நீங்கள் விசாரிச்சுட்டு ஒரு மாதம் நீங்கள் போய் கற்றுக்கிட்டிங்கனாவே போதுமானது. நம்மளும் ஊதுபத்தி வந்து தயார் பண்ணி விற்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஊதுபத்தி வியாபாரமும் நல்லா ஓடும். நிறைய பேர் இந்த மாதிரி பிஸ்னஸ் நம்ம பண்ணுறாங்க. சின்ன பெட்டி கடையில் முதல் நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாவே போதுமானதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் வடகம் தாங்க. வெங்காயம் வடகம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வடகமே 5 ரூபாய்ங்கிற ரேட் மாதிரி விற்கிறாங்க.
ஸோ நீங்கள் 3 வடகம் 10 ரூபா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னாவும் நல்ல லாபம் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வந்து நம்ம போட்டு வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. வெங்காயம் வடகம் போட்டு நம்ம கீரை தாளிக்கிறதா இருக்கட்டும், ஒரு குழம்புக்காக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப வாசமும் இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட. ஓகேங்களா? நம்ம வந்து கிராமப்புறங்களாக இருக்கறனால கிராமப்புறங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து வெங்காயம் வடை வந்து யூஸ் பண்ணுவீங்க. இதே சிட்டி சைடெலாம் இது வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து கொண்டு போய் வியாபாரம் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருந்தா ரெகுலராக உங்களுக்கு வந்து வாங்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் நிறையவே இருக்குங்க. இதே போல் தாங்க நம்ம வந்து அரிசி வத்தல் தாங்க. இது இப்போ ரேஷன் கடையிலே கிடைக்கக்கூடிய பச்சரிசி மாவில் வந்து வத்தல் செஞ்சு கண்டிப்பாக நீங்கள் 1 கிலோ எவ்வளோன்னு நீங்கள் விற்றீங்கன்னா நல்ல வியாபாரம் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா வத்தல்லாம் பார்த்தீங்கன்னா அது கலர்லாம் கலந்து வச்சு அதே நம்மளுக்கு வந்து கேன்சர், இப்போ நிறையவே கேன்சர் வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த கலர்னாலேயே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தமாரி இருக்கும்போது நீங்கள் இந்தமாரி ரெடிமேடாக நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்குறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. நம்ம வீட்டிலே இருந்து இவ்வளோ பிஸ்னஸ் நம்மளாலையும் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலேயும் முடியும். நம்ம எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத விட நம்ம எந்த அளவுக்கு கஸ்டமர்லாம் நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஸோ ஒரு 2 பேர் நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்க ஆரம்பிங்க, நிறைய பேர் வந்து சேர்ந்துருவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.